அண்மையில் சில பாடல்களை கேட்டுக்கொண்டிருந்தேன். முதலாவது பாடல், காலை மாலை நீரிலே முழுகும் அந்த மூடர்காள், காலை மாலை நீரிலே கிடந்த தேரை என்பரும் எனும் பாடல். அதன் அர்த்தம், காலையும் மாலையும் மனச்சுத்தம் செய்ய தெரியாமல் உடல் சுத்தம் மட்டுமே செய்து நீரில் மூழ்கி குளித்துவிட்டு மோட்சம் அடைவோம் என கூறும் மூடர்களே, எப்போதும் நீரிலேயே வாழும் தவளையால் முத்தியடைய முடியுமா என்ற அர்த்தத்தை கொடுக்கின்றது. மற்றையது, முகத்தின் கண்கொண்டு காண்கின்ற மூடர்கள் அகத்தின் கண்கொண்டு காண்பதே ஆனந்தம் எனும் பாடல். அதாவது உள்ளத்தின் கண்களாலே பாருங்கள் என கூறுகின்றார். கேட்டுக்கொண்டிருந்த பொழுது அங்கு வந்த ஒரு சொல் என்னை யோசிக்க வைத்தது. அந்த பாடல்களிலே மூடர்களே என்ற சொல்லை பாவித்திருந்தார்கள். உண்மையிலே இன்றைய காலகட்டத்தில் யாராவது எங்களை பார்த்து முட்டாள்களே அல்லது மூடர்களே என்று சொன்னால் எங்களுக்கு மிகவும் கோபம் ஏற்படும். அதனை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டோம். ஆனால் ஞானிகளும் மகான்களும் கருணையின் நிமித்தம் மக்களை விழித்தெழ வைப்பதற்காக மூடர்கள் என்று அழைத்தார்கள். அந்த வார்த்தை பிரயோகங்கள் மக்களை விழித்தெழச் செய்தன. இந்த விழித்தெழுதல் பற்றி பிரேம் ராவத் அவர்கள் கூறிய ஒரு உதாரணத்தை உங்களுடன் பகிர விரும்புகின்றேன். இது அவரது உரையின் மொழிபெயர்ப்பாகும்.
நீங்கள் ஒரு சிறிய பிள்ளை என வைத்துக் கொள்வோம். நீங்கள் உங்களது வீட்டில் இருக்கின்றீர்கள். இப்பொழுது உங்களுக்கு ஏதோ ஒரு சத்தம் கேட்கிறது. நீங்கள் உங்களது அறை கதவை திறந்து பார்த்தால் அங்கே வீட்டின் உள்ளே ஒரு திருடன் இருப்பதை காண்கிறீர்கள். நீங்கள் உடனே உங்களது தந்தையின் அறையினுள் சென்று முதலாவதாக என்ன செய்வீர்கள்? எழும்புங்கள், எழும்புங்கள் என கூறுவீர்கள். உங்களது தந்தையும் எழுந்து உனக்கு என்ன வேண்டும் என கேட்பார். அப்பொழுது நீங்கள் வீட்டின் உள்ளே ஒரு திருடன் நிற்கின்றான் என சொல்லுவீர்கள். நீங்கள் ஏன் மெதுவாக திருடன் திருடன் என்று மட்டும் கூறவில்லை? உங்களது தந்தை ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும் பொழுது மெதுவாக திருடன் திருடன் என்று சொல்வதாலே எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை. சரியா? அதனாலே நீங்கள் உங்களது தந்தையை அசைத்து எழுப்ப வேண்டியுள்ளது. அதனைத்தான் நானும் செய்கின்றேன். நான் உங்களை விழித்தெழச் செய்ய விரும்புகிறேன். நீங்கள் விழித்துக் கொள்ள வேண்டும் என நான் விரும்புகின்றேன். நீங்கள் விழித்து எழுந்த பின்னர் நான் உங்களுக்கு அங்கே பல திருடர்கள் திருடிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று கூறுகின்றேன். இந்த தன்னை அறியும் அறிவு என்பது அதனை பற்றியது. விழித்தெழுங்கள், விழித்தெழுங்கள் என கூறுவது. இதுதான் கருணை. விழித்தெழுங்கள்.
அப்பொழுதுதான் உங்களாலே அந்த திருடர்கள் உங்களின் கண் முன்னாலேயே தினமும் திருடுவதை காணக்கூடியதாக இருக்கும். தினமும் திருடர்கள் திருடுகிறார்கள். உங்களுக்கே நீங்கள் பொய் சொல்கிறீர்கள். இந்த உலகம் உங்களுக்கு பொய் சொல்ல தேவையில்லை. நீங்களே உங்களுக்கு பொய் சொல்கிறீர்கள். விழித்தெழுங்கள். நீங்கள் ஒரு பயங்கரமான கனவு காணும் பொழுது அந்த கனவிலே நீங்கள் பெரிதாக கூச்சலிடலாம். ஆனால் அது உண்மை அல்ல. எனவே விழித்தெழுங்கள். அதனை பற்றியதுதான் விழித்தெழுதல். அதனை பற்றியதுதான் தன்னை அறியும் அறிவு. அதனை பற்றியதுதான் நம்பிக்கை. அதனை பற்றியதுதான் கருணை. அதனை பற்றியதுதான் புரிந்துணர்வு. விழித்தெழுங்கள். அதைத்தான் நான் செய்ய முயற்சிக்கின்றேன். நீங்கள் நித்திரை கொள்ள விரும்புகிறீர்கள். நித்திரை கொள்வது உங்களுக்கு மிகவும் சௌகரியமாக உள்ளது. ஆனால் உங்களை விழித்தெழச் செய்வது எனக்கு சௌகரியமாக இருக்கின்றது. எனவே நான் முயற்சி செய்கின்றேன். மீண்டும் மீண்டும் முயற்சி செய்கின்றேன்.
பிரேம் ராவத் மற்றும் அவரது செய்தியை பற்றி மேலும் அறிந்து கொள்ள www.premrawat.com எனும் இணையதளத்தை பார்வையிடவும்.
விழித்தெழு அன்பனே, ஏன் தூங்குகின்றாய்? விழித்தெழு அன்பனே, ஏன் தூங்குகின்றாய்? விடிந்தும் பொழுதை ஏன் நீ வீணாக்குகின்றாய்? விடிந்தும் பொழுதை ஏன் நீ வீணாக்குகின்றாய்? விழித்தெழு அன்பனே, ஏன் தூங்குகின்றாய்?